இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் போர் நடந்துச்சு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. நம்ம நாட்டுக்குள்ள புகுந்து Pakistan நாட்டோட தீவிரவாதிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம நாட்டு பெண்கள் முன்னாடியும் நம்ம நாட்டோட குழந்தைகள் முன்னாடியும் அவங்களோட கணவரை வந்து நீ ஹிந்துவா அப்படின்னு கேட்டு துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்னாங்க நிறைய பேர்த்த. சோ அதுக்காக நம்ம நாடு திருப்பி பயங்கரமான ஒரு பதிலடியை கொடுக்கறதுக்காக operation sindoor அப்படின்ற ஒரு விஷயத்த கையில எடுத்தாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் இந்த விஷயம் மூலமா Pakistan ல உள்ள முழு தீவிரவாத கும்பலையும் நாங்க அழிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டீங்களா, அதே மாதிரி செஞ்சாங்க. Pakistan ல தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடமா பார்த்து டார்கெட் பண்ணி துல்லியமா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அடிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அதுக்கப்புறம் மக்கள் அதை பேச மறந்துட்டோம். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன சொல்றது, கேர் பண்ணல. அதுதானே நம்ம இந்திய மக்களோட இயல்பு. ஒரு பிரச்சனை பத்தி பேசுவோம், வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை நோக்கி போயிருவோம். ஆனா இந்த பிரச்சனையை பத்தி பேசவே இல்லை. உண்மையாவே india சரியான பதிலடி கொடுத்தாங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் Pakistan என்னென்ன பண்ணாங்க? Pakistan மக்கள் அப்படின்னா ரோட்ல கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்தியாங்களை அடிக்கவே இல்லை, இது வந்து சும்மா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கு, இந்தியன் மீடியா வந்து இந்த அதாவது அவங்க நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, நாங்க திருப்பி அடிச்சிட்டோம் திருப்பி அடிச்சிட்டோம், ஒன்னும் ஒன்னும் ஒண்ணுமே அடிக்கல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனே இந்தியன் மக்கள் என்ன நினைச்சாங்க, ஐயோ ஒழுங்கா அடிக்கல போல, தீவிரவாதிகளாம் அங்கிட்டு ஜாலியா தான் சுத்தி தர்றாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சோம். ஆனா இதெல்லாம் பொய் அப்படின்னு ப்ரூவ் பண்ண விதமா Pakistan நாட்டோட துணை பிரதமர் அவரோட வாயில இருந்தே நிறைய விஷயங்களை வந்து அவர் உளறிட்டார். அதாவது Pakistan ல ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது. ஜியோ டிவி அப்படின்ற ஒரு சேனல்ல Pakistan நாட்டோட துணை பிரதமர் வந்து அதாவது நம்ம இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் நடந்த பிரச்சனைகளை பத்தி ஒரு நாள் ஃபுல்லா பேசுறாரு. சோ இதுல நிறைய விஷயங்களை சொன்னாரு, நிறைய விஷயங்களை உளறிட்டாரு. எந்த மாதிரி விஷயங்களை உளறிட்டாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் Pakistan வந்து நம்ம நாட்டுக்குள்ள வந்து நிறைய மக்களை வந்து சிவிலியன்ஸ கொன்னாங்க. அதுக்கு நம்ம operation sindoor அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு Pakistan ல உள்ள தீவிரவாத கும்பல் எல்லாத்தையுமே நாங்க அழிப்போம் அப்படின்னு நம்ம நாட்டுல இருந்து நிறைய ட்ரோன்களை ரெடி பண்ணி Pakistan தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடமா பார்த்து துல்லியமா டார்கெட் பண்ணி அடிச்சோம். நிறைய வீடியோ ஃபுட்டேஜும் ரிலீஸ் ஆச்சு. சோ இந்த மாதிரி ரிலீஸ் ஆகவும் நம்ம என்ன நினைச்சோம், அப்பாடா தீவிரவாதிகள்ல முக்காவாசி பேத்த கொன்னாச்சு, இதாண்டா india அப்படின்னு சொல்லி கெத்தா ஸ்டேட்டஸ் வச்சுட்டு சுத்திட்டு இருந்தோம். அந்த ஸ்டேட்டஸ் வச்சதுக்கெல்லாம் பிரயோஜனமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்குதான் இப்ப நான் ஆன்சர் பண்ண போறேன். ஏன்னா இப்படி அடிச்சதுக்கு அப்புறம் நம்ம கெத்தா ஸ்டேட்டஸ் வச்சு சுத்திட்டு இருந்தோம். ஆனா Pakistan உம் அதே நேரத்துல பயங்கரமா அவங்க நாட்டுல வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னா, கேக்லாம் வெட்டி மக்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியால இந்த Pakistan ஆக்குப்பையில் உள்ள இடங்கள்ல ஃபுல்லாவே கேக் வெட்டி பயங்கரமா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்படி செலிப்ரேட் பண்ணும்போது இப்போ ஒரு ஒரு நம்ம ஒழுங்கான அடி கொடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிற இந்த நேரத்துல அந்த ஜியோ டிவி நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை அந்த நாட்டோட பிரதமர் வந்து சொல்லிட்டாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, india வந்து Pakistan ஐ அடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி Pakistan ஓட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னா Pakistan ராணுவக்கும் ராணுவத்துக்கும் அந்த நாட்டோட அரசியல்வாதிகளுக்கும் ஆகாது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே கவர்மெண்ட்டுக்கும் ஆகாது. ரெண்டு பேருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க முரண்பாடா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சுதந்திரம் வாங்குற ஒரு நாளுக்கு முன்னாடி தான் Pakistan வந்து சுதந்திரம் வாங்கினாங்க. அத்தனை வருஷமா Pakistan ஓட ராணுவம் தான் Pakistan ஐயே வந்து கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. யாரு ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவன் ராணுவம் சொல்றதை கேட்கணும். அப்படி ராணுவம் சொல்றதை கேட்கல அப்படின்னா அவனே தூக்குவாங்க அந்த Pakistan நாட்டோட ராணுவம். சோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க. சோ இந்த மாதிரி இருக்கும்போது Pakistan நம்மளை அடிச்சாங்க. திரும்ப india Pakistan ஐ அடிச்சாங்க பயங்கரமான ஒரு இடத்துல. அதாவது ரெண்டு விமான தளங்களை அடிச்சு நொறுக்குனாங்க. அதுல எந்தெந்த இடம் அப்படின்னா நூர்கான், ஷோர்காட் அப்படின்ற ரெண்டு இடத்த நம்ம இந்தியன் வந்து Pakistan ல உள்ள அந்த ரெண்டு இடத்த அடிக்கவும் அந்த நாட்டோட பிரதமர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அடிக்கவுமே நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலயே Pakistan வந்து டோட்டலாவே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளால வந்து டேக் ஆஃப் ஆகவே முடியல, அதாவது எந்திரிக்க முடியவே இல்லை, என்ன பண்ணணும்னே தெரியல. சோ இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படவுமே நிறைய பேரு Pakistan உக்கு கால் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன் நம்ம Pakistan உள்ள நிறைய தளபதிகள் வந்து மற்ற நாட்டை வந்து கான்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே யார்கிட்ட போனாங்க அப்படின்னா அமெரிக்காட்ட போனாங்க. இந்த மாதிரி அமெரிக்கா வந்து நீங்க வந்து சொல்லுங்க, india அடிக்கிறத எங்களால தாங்க முடியல, திரும்ப நாங்க எங்களால திரும்ப எந்திரிக்க முடியல, தயவு செஞ்சு இதோட ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ண சொல்லுங்க india கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட ஒரு கோரிக்கை வச்சாங்க. உடனே டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணாரு அப்படின்னா, நான் உள்ள புகுந்து தாண்டா india Pakistan பிரச்சனையை தீர்த்து வச்சு அப்படின்ற மாதிரி உள்ள புகுந்து அவர் ஒரு சீன் காட்டி அந்த பிரச்சனையை கொஞ்சம் வந்து முடிச்சாரு. அதுக்கப்புறம் சவுதி நாட்டோட இளவரசர் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எனக்கு கால் பண்ணாரு அப்படின்னு சொன்னாரு. யாருக்குன்னா அந்த Pakistan நாட்டோட துணை பிரதமருக்கு வந்து கால் பண்ணாரு. எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் பிரச்சனையை வந்து முடிச்சு வைக்க சொல்லவா, எனக்கு தெரிஞ்சவங்களா நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஓகே உங்களால முடியுமா அப்படின்னா என்னால முடியும், இருங்க நான் பேசிட்டு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம நாட்டுல உள்ள ஜெய்சங்கர் அவர்கிட்ட வந்து கால் பண்ணி சொல்றாரு, இந்த மாதிரி பிரச்சனை வந்து அதிகமா போய்கிட்டு இருக்கு, Pakistan நாட்டுல வந்து அவங்களால வந்து அடியை வந்து தாங்க முடியல, தயவு செஞ்சு இந்தியாவை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், உடனே ஓகே இருங்க நான் பேசிட்டு லைனுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நம்ம நாட்டுல உள்ள ஜெய்சங்கர்ட்ட பேசிட்டு திரும்ப போய் அந்த நாட்டோட துணை பிரதமர்கிட்ட பேசுறாரு. நான் சொல்லிட்டேன், உடனே போற வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லவும் கொஞ்சம் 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 கொஞ்சமா இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கு. ஆனா இதுக்கிடையில நம்ம எவ்வளவு விஷயங்களை ஃபேஸ் பண்ணோம் பாத்தீங்களா. Pakistan ல இருந்து நிறைய ட்ரோன் வருது, இந்தியால இருந்து நிறைய ட்ரோன் வருது, Pakistan ல நிறைய பேர் அடிபட்டாங்க, இந்தியால நிறைய பொதுமக்களை வந்து Pakistan தீவிரவாதிகள் வந்து கொன்னுட்டாங்க, இப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து என்ன சொல்ல கேள்விப்பட்டோம். ஆனா உண்மையாவே நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அடிச்ச ஃபர்ஸ்ட் அடியிலேயே அவங்க வந்து கதி கலங்கிட்டாங்க, பாதி வீக் ஆயிட்டாங்க. இருந்தாலும் அவங்க சீன் காட்டுறதுக்காக நாங்க வந்து அந்த பார்டர்ல வந்து சண்டை போடுறோம், பீரங்கிகளை வச்சு சண்டை போடுறோம், மக்களை வந்து இறக்கி நிறைய பேர்த்த கொல்ல போறோம் அப்படின்ற மாதிரி சீன் காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது முக்கியமான விஷயம், நம்ம நாட்டுல நம்ம நாட்டு கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, ராணுவம் போராடுறாங்க அப்படின்னா ராணுவத்துக்கு முழு அதிகாரத்தையும் கொடுக்குறாங்க. உங்களோட ஐடியா படி நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டும் சரி ராணுவமும் சரி ரெண்டு பேரும் நல்ல பாண்டிங்ல இருந்து எதிரிகளை அட்டாக் பண்றோம். ஆனா Pakistan ல உள்ள வீக்னஸ் என்ன தெரியுமா? அவங்க நாட்டு கவர்மெண்ட்டுக்கும் ராணுவத்துக்கும் ஆகாது. ஏன் இப்ப நம்ம நாட்டுல ஒரு பிரச்சனை, அமெரிக்காவுக்கும் நம்மளுக்கும் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நாட்டோட பிரதமர் தான் போய் அமெரிக்கா நாட்டுல போய் பேசி முடிச்சுட்டு ஓகே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சுட்டு வருவாரு. ஆனா Pakistan ல அந்த நாட்டோட பிரதமர் வந்து போகவே மாட்டாரு. அவர் வந்து ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அங்க யார் போவா அப்படின்னா இந்த அசீம் முனீர், அந்த நாட்டுல ராணுவ தளபதியா இருக்காரு பாருங்க, அவர் தான் எல்லா இடத்துலயுமே போய் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்றத பேசி சமாளிச்சுட்டு வருவாரு. அந்த அளவுக்கு ராணுவம் வந்து ஃபுல் கண்ட்ரோல வந்து Pakistan வந்து வச்சிருக்கு. சோ இதுதான் நடந்த விஷயம். Pakistan வாங்கின அடி ரொம்பவே பயங்கரமான அடி. சோ இப்போ நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டிய டைம் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சிந்து நதி பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனை நம்ம அதாவது நான் ஏற்கனவே அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆறுகள் வந்து பிரிஞ்சு அந்த நதியில வந்து நம்ம வந்து பாதி பாதி யூஸ் பண்ணிக்கிறோம். அதுல பாதி நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம், பாதி வந்து Pakistan ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு. சோ இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அந்த நதியை யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஒப்புதல் வேணும், Pakistan ஓட ஒப்புதல் வேணும். அதாவது நேரு அவரோட ஆட்சி காலத்துல இந்த மாதிரி ஒப்புதல் வந்து போட்டிருந்தாங்க. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா அந்த ஒப்புதலை நம்ம வந்து பிரேக் பண்ணிட்டோம். நம்ம நாட்டோட அமித்ஷா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம இப்ப அந்த ஒப்புதலை இது ஃபாலோ பண்ணவே இல்லை, டோட்டலாவே Pakistan உக்கு போற போக வேண்டிய நதியை வந்து நம்ம வந்து பிளாக் பண்ணி அதை நம்ம இந்தியாவுக்கு திருப்பி விட்டுட்டோம். சோ இது மூலியமா மிகப்பெரிய நன்மைகள் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது ஜம்மு காஷ்மீர் மேல இருக்கு, அங்கிருந்து உருவாகிற சிந்து நதி, அந்த நதி உருவாகி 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 என்ன பண்ணுது அப்படின்னா Pakistan பாதி போகுது, india பாதி போகுது. இனிமே Pakistan போற நீரை தடுத்து நிறுத்தி அதை இந்தியாவுக்கு விடுறதுனால இந்தியாவில உள்ள நிறைய பாலைவனமா இருக்கக்கூடிய இடங்கள் இன்க்ளூடிங் ராஜஸ்தான் வர நம்மளுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காது. அந்த அளவுக்கு சிந்து நதி நீர் வந்து இந்தியாவுக்கு இனிமே உதவும். இனிமே அந்த தண்ணியை வந்து நம்ம ஃபுல்லா யூஸ் பண்ணி நம்மளோட பலனை வந்து அனுபவிச்சுக்கலாம், நம்ம நாட்டுல இன்னும் விவசாயத்தை குரோத் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அமித்ஷா அவர் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, Pakistan வெளியெல்லாம் சீன் போட்டுட்டு இருந்திருக்காங்களே தவிர அவங்க வந்து உண்மையாவே உள்ளக்க வாங்கின அடி மிகப்பெரிய ஒரு அடியாதான் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி என்னோட ஃபீலிங்ல எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. உங்களுக்கு வந்து எப்படி தோணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். அதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Tata, bye bye.